Audio Jungle.
Hello friends, welcome to Manish kitchen. Manish kitchen இன்றைக்கி பச்சை பயிறு வச்சு ஒரு குழம்பு எப்படி செய்யணும்னு பார்க்குறோம். நான் 150 கிராம் பச்சை பயிறு எடுத்து ஒரு குக்கரை வச்சு வெறும் வாணலில் 3 நிமிஷம் நல்லா வறுக்க, 3 நிமிஷம் லோ ஃப்ளேமில் வச்சு நல்லா வறுக்கணும். லைட்டாக சூடு வந்தால் போதும். பச்சை பயிறு நல்லா வறுத்தாச்சு. நல்லா தண்ணி விட்டு கழுவிட்டு 3 தடவை கழுவிட்டு கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றி பச்சை பயிறு முங்குற அளவு தண்ணியை ஊற்றி குக்கரில் ஒரு 5 விசில் விட்டு வேக வைக்கணும். ஒரு வாணலை வச்சு தேங்காய் எண்ணெய் விட்டுருக்கேன், ஜீரகம் தாளிச்சிருக்கேன். ஒரு பெரிய வெங்காயம், மீடியம் சைஸ் பெரிய வெங்காயம் ஒன்று, 4 பல் பூண்டை தட்டி வச்சுருக்கேன். பூண்டு, வெங்காயம் கண்ணாடி பதத்தில் வதங்கின தக்காளி 2 மீடியம் சைஸ் தக்காளியை கட் பண்ணி அதில் போட்டு வதக்கணும். மஞ்சத்தூள், 2 பச்சை மிளகா, கிரேவிக்கு தேவையான உப்பு, தனி மிளகாய்த்தூள் 2 ஸ்பூன், 1 ஸ்பூன் மல்லித்தூள், வேக வச்ச பச்சை பயிரை நல்லா மசிச்சுட்டு தக்காளி வெங்காயம் வதக்கணும்னு போட்டு குழம்புக்கு தேவையான அளவு தண்ணி ஊற்றி நல்லா ஒரு 5 நிமிஷம் நல்லா கொதிக்க விடணும். கொஞ்சமாக 1 ஸ்பூன் சர்க்கரை, லாஸ்ட்டாக இறக்க போயில் 2 ஸ்பூன் நெய் விட்டு கடைசியாக இறக்கும்போது கொஞ்சமாக கொத்தமல்லி தழை. நல்லா சூப்பரான பச்சை பயிறு குழம்பு ரெடி ஆகிடுச்சு. நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள்.